Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல ஒஸ்ட் பெர்ஃபார்மரை தேர்ந்தெடுக்கிறத காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல முதல்ல வர்ஷினி சொல்ல வர்றாங்க. வர்ஷினியை பொறுத்தளவுல சௌந்தர்யா தான் இந்த வார ஒஸ்ட் பெர்ஃபார்மர். அவங்கள பொறுத்தளவுல ரொம்பவே லெத்தாஜிக்கா இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பல இடங்கள்ல சௌந்தர்யாவை காணல அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா வர்ற சத்யாவுமே சௌந்தர்யா தான் ஒஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. தர்ஷிகாவை பொறுத்தளவுல இன்னும் கிரியேட்டிவிட்டியா சௌந்தர்யா ஏதாவது பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா நீங்க என்னமா கிரியேட்டிவிட்டியா பண்ணீங்க? எப்படி விஷால பார்த்து இழிச்சுக்கிட்டே இருக்கிறதும் விஷாலுக்கு ஊட்டி விடுறதும் தான் உங்களோட கிரியேட்டிவிட்டியா? நீங்கெல்லாம் சௌந்தர்யாவை சொல்றீங்க பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் தர்ஷிகா பேசும்போது இருந்துச்சு. அடுத்ததா ஆண்கள் அணி பேசுறதை காட்டுறாங்க. ஆண்கள் அணியை பொறுத்தளவுல ஜெஃப்ரி, தீபக், விஷால், முத்து இந்த நாலு பேருமே சிவாவோட பேரை தான் சொல்றாங்க. விஷாலை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே என்னோட சகோதர சகோதரிகள் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பாசமா நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. எப்பா அது பாசம் இல்லப்பா, அது வேஷம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. முத்துக்குமாரனை பொறுத்தளவுல பெர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருந்தும் அதை பயன்படுத்திக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதான் நம்ம உண்மைதாங்க. அவர் தான் ஒற்றன் அப்படிங்கிறது ஆண்கள் அணியில எல்லாருக்குமே தெரியும். ஏதாவது ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ற மாதிரியாவது கிரியேட் பண்ணிருக்கலாம். அவரை பொறுத்தளவுல சௌந்தர்யா கூட காதல் கண்டன் போட்டா நம்ம ரீச் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு டிராமாவை பண்ணாரு. அதே நேரத்துல ஆண்கள் அணியை பொறுத்தளவுல ரஞ்சித் என்ன பண்ணாரு? ரஞ்சித்துக்கு மட்டும் எதுக்கு இவ்வளவு ஃபேவரட்டிசம் பாக்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லைங்க. வாரம் வாரம் அவர் எதுவுமே பண்றது இல்ல, இருந்தாலும் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வேற அவருக்கு கொடுக்குறாங்க. அப்படி என்னதான் பண்ணாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஒஸ்ட் பெர்ஃபார்மரா சௌந்தர்யா, சிவா இந்த ரெண்டு பேருமே தேர்வு செய்யப்படுறாங்க. பெஸ்ட் பெர்ஃபார்மரா யாரு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. நம்மளை பொறுத்தளவுல பெண்கள் அணியில பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னா அது கண்டிப்பா பவித்ரா தாங்க. அவங்கள பொறுத்தளவுல ராஜகுருவா அவங்களோட கேரக்டர்ல பின்னி பெடல் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். நடிப்பதாங்க சொல்றேன். அதே நேரத்துல கேரக்டர் அவங்களோட உண்மையான குணம் தான் வெளியே வந்துச்சு. பல இடங்கள்லயும் வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஏதாவது சண்டையை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காகவே கிரியேட் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. பல பேர் வந்து பவித்ரா பாவம்பா, பவித்ரா அப்படி இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி கதறீங்க. என்ன பொறுத்தளவுல பவித்ராவை பார்க்கும்போது மனசுக்குள்ள முழுக்க முழுக்க வன்மத்தை வச்சுக்கிட்டு போலியான சிரிப்போடு இருக்கிற ஒரு பெண்ணா தான் எனக்கு தெரியுறாங்க. அதே நேரத்துல ஆண்கள் அணியை பொறுத்தளவுல பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னா கண்டிப்பா தீபக்கு சொல்லுவாங்க. தீபக்கை பொறுத்தளவுல படை தளபதியா வேற லெவல்ல மாஸ் பண்ணியிருந்தாரு. நம்மளை பொறுத்தளவுல பவித்ரா, தீபக் இந்த ரெண்டு பேரும் தான் பெஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு செய்யப்பட்டிருக்கணும். பொறுத்திருந்து பார்க்கலாம் யாரை தேர்வு பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம். அதே நேரத்துல ஓவரால் ஒஸ்ட கண்டிப்பா மஞ்சரியை தான் சொல்லணும். மஞ்சரியெல்லாம் விட்டுட்டு சௌந்தர்யாவை சொன்னதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. அதே நேரத்துல மஞ்சரியோட பேட்ஜை இன்னுமே புடுங்காம வச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு செம இரிட்டேட் ஆகுது. கேப்டனா இவங்க என்னடா கிழிச்சாங்க, எல்லா ரூல்ஸையும் பிரேக் பண்ணிருக்காங்க. தளபதியா அவங்க நாட்டு மேல இருந்த தப்புகளை மறைக்கணும் அப்படிங்கறதுக்காக தேவையில்லாம பல விவாதங்களையும் சர்ச்சைகளையும் உண்டு பண்ணிருக்காங்க. அதனாலேயே பல கலவரங்கள் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம ரூல்ஸ் பிரேக் பண்ண யாருக்குமே தண்டனை கொடுக்கல. இப்படி ஓவராலா பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரியோட கேப்டன்சி மாதிரி ஒரு ஒஸ்ட் கேப்டன்சியை இதுவரையே எந்த சீசன்லயுமே பார்த்திருக்க மாட்டோம். அப்படி இருக்கும்போது இன்னும் எதுக்காகடா பேட்ஜை புடுங்காம இருக்கீங்க? வீக்கெண்ட் வர வெயிட் பண்ணாதீங்கடா, இன்னைக்கே பேட்ஜை புடுங்கி கேப்டன் பதவியை பறிங்கடா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுது. என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த வார ஒஸ்ட் பெர்ஃபார்மரா நீங்க எந்த ரெண்டு நபர்களை தேர்ந்தெடுப்பீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.